ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். நான் இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அன்னைக்கு வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க என்னால் டைம் இல்லை. அதனால் உங்களுக்காக இப்போ வேறு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி, அது மட்டும் இல்லை ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் அடிக்கடி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை ட்ரை பண்ணலாம். இப்போ விநாயகர் சதுர்த்தி தான் மட்டும்தான் பண்ணணும்ல, நம்ம அடிக்கடி பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம அடுப்பு பக்கமே போக தேவையில்லை. டீ போடுற டைமுக்குள்ளேயே இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து ஒரே அளவில் இப்போ எதில் எடுக்கிறீங்களோ அதே இதில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போது இந்த பவுலுக்கு ஒரு கப்பு நிறைய சிகப்பு அவல் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அவல் உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதே போல் எல்லா மெஷர்மெண்ட்டும் எல்லா திங்ஸையுமே வந்து ஒரே கப்பில் நம்ம எடுக்க போகிறோம். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு கப்பு பொரி எடுக்க போகிறோம். பொரி வந்து உங்களுக்கு ரெண்டு டைப்பில் வரும், நெல் பொரி, அரிசி பொரின்ட்டு வரும். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ அதையுமே ஒரு கப் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பொரிக்கடலை, இதையுமே வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எடுக்கக்கூடிய திங்ஸ் எதுவுமே நம்ம வந்து சூடு பண்ணவோ வறுக்கவோ எதுவுமே செய்யலை. உங்களுக்கு தேவைப்பட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஹெட்டிக்கே வந்து அடுப்பு பக்கமே போகாமல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தனால நான் வந்து இது எதுவுமே பண்ணலை. இப்போ டைரெக்டாக நம்ம செய்ய தான் போகிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்குறது நிலக்கடலை. இது வந்து வறுத்த நிலக்கடலை, கடையிலேருந்து அப்படியே நம்ம வாங்கினது. நீங்கள் பச்சை நிலக்கடலை இருக்குது அப்படின்னு சொன்னால் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துருக்க குவான்டிட்டி தந்தாப்புல ஏலக்காய் நான் வந்து ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேவர் கம்மியாக போதும் அப்படின்னு சொன்னால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து போல் கேஷ்யூ நட்டு. கேஷ்யூ நட்ஸ் வந்து உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வந்து இது கூட பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பத்து போல் கேஷ்யூ நட் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது அவ்வளோத்தையுமே கையெடுத்து நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணி மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
நம்ம இப்போ எடுத்த எல்லா அவ்வளோ திங்ஸையுமே வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி வந்து இதுக்கு சுகர் நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒயிட் சுகர் தான் எடுக்கிறேன். நம்ம இப்போ வந்து எல்லா மெஷர்மெண்ட்டும் ஒரு கப்பு எடுத்தோம். ஆனால் வந்து ஒரு கப்பை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போதும், இல்லை அந்த டஸ்ட் எதுவுமே இல்லாத வெல்லம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கப்போட கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதையுமே வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே செய்யும்போது கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அது டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் குவான்டிட்டி நிறையவே எடுத்துருக்கிறேன். இப்போ சீனியுமே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொடிச்ச சீனியுமே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் வந்து நீங்கள் அடுப்பு பக்கமே போகலை அப்படின்னு சொன்னனால நான் எதுவுமே வேறு எதுவுமே சேர்க்கல. நீங்கள் வந்து பால் இருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் பால் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, நான் இப்போ எடுத்திருக்க குவான்டிட்டிக்குன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் இன்னைக்கு எடுக்கலை, அதுக்கு பதிலாக வந்து பால் பவுட்ரு வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் இருக்குது, fifteen gram one five fifteen gram பால் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையுமே இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், பால் பவுட்ரு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாமே சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற குவான்டிட்டிக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கூடவோ குறைச்சோ உங்களுக்கு எவ்வளவோ நீங்கள் அந்தளவு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கையெடுத்து நம்ம நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வீடியோக்காக சேர்க்குறேன். மற்றபடி நீங்கள் ஹெல்த் வைஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இது இவ்வளோ அந்த நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம வந்து இனி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கையெடுத்து. இந்த நம்ம ஊற்றின நெய் நெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் கூட வேணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து இன்க்ரீடியன்ஸும் அதே போல் தான், நட்ஸு, பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ நட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த அளவு பிடிச்சா இந்த அளவு நிற்கணும், உதுத்து விட்டால் இந்த அளவு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நெய் இல்லை கொஞ்சம் கூடுதல் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் ஆட்டு தண்ணி சேர்த்து நம்ம வந்து விரசி எடுக்க போகிறோம். டக்குனு கோரி அவ்வளோத்தையும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கவனமாகவே தான் பண்ண முடியும். நம்ம என்ன இப்போ அது வேக வைக்கவோ எதுவுமே பண்ணலை.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு, ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கைப்பலமாக அப்படி இருத்தி நம்ம வந்து விரச ஆரம்பித்த உடனே அந்த கடலையில் உள்ள எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகி வரும், எண்ணெய் எல்லாம் விடும். அதனால தான் தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து விரசி எடுத்துக்கலாம். இது எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டி கூடுதல் இருந்ததுனால நான் கொஞ்சம் கூடுதலாக தொளிச்சேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது வேணால் கம்மியாக செய்து பாருங்கள். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெல்லம் கரைச்சி சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்லா இதை போல் கைப்பலமாக இருத்தி இப்படி பிணைஞ்சு அப்படி பிடிங்க. இது ஃபுல்லாக வந்து சப்பாத்தி மாவு பதம் வர்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக ஒரு எல்லோ கலர் தெரிகிறது உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்தனால, இல்லைன்னா உங்களுக்கு இந்த கலர் வராது. இப்போ நம்ம மோல்டில் வச்சிடலாம். கொழுக்கட்டை அச்சில் வந்து இதை போல் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நெய் அப்ளை பண்ணணும் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இதே போல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை அச்சில் தான் வைக்கணும் இல்லை, நீங்கள் சும்மாவே உருண்டையாட்டோ எப்படி வேணாலும் நீங்கள் அதை வந்து ரோல் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதான். இதில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டியது இந்த மோல்டில் வச்சுறேன். நல்லா டைட்டாக உள்ளே வச்சு செட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம குட்டீஸில் கொடுத்தாலே சூப்பராக செய்திருவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் டைமாக டைம் பாஸ் ஆன போல் இருக்கும். நம்ம இனி மோல்டை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் அடுப்பு பக்கமே போகலை, சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்ச மாவு எல்லாமே இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.